இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி எது எது இல்லை இல்லை நான் சொன்னேன், அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீன்னா அது எங்க இருக்கு? உன்கிட்ட இருக்கு, வெளியிடுங்கிற. இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை நீங்க வர கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்கம் மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி வா.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீமானை பற்றிய ஒரு வெளிவராத விவகாரத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எதற்காக சீமான் தற்போது திடீரென்று பெரியார் மேல் பாய்வதற்கான காரணம் என்ன, திடீரென்று பெரியார் மேல் பாய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்திய உளவு பிரிவோட வேலையா, இல்லை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த காசுக்காக தொடர்ந்து சீமான் இது ஒன்று பேசி கொண்டிருக்கானா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஈழ விவகாரத்திலேருந்து வந்தீங்கன்னா தான் எதற்காக, யாரை அழிக்க, யாருடைய புகழை வந்து சீர்குலைக்க, எந்த வரலாற்றை சிதைப்பதற்காக அந்த மூணு பர்சன்ட் காரங்க இருக்காங்கல்ல, மூணு பர்சன்ட் இருக்காங்கல்ல இந்த நாட்டில், இவங்க எந்த மாதிரியான சதியை செய்து சீமானை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சமீபமாக இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஷார்ப்பாக வாட்ச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆழமாக, ஏன்னா உங்களுக்கு நேரம் இருக்காது. நீங்கள் அப்படியே மேம்போக்காக ஒரு பேட்டி கொடுக்குறான், திடீர்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, இவன் ஏதோ பெரியாரை பற்றி சொல்கிறான் அப்படின்ற மாதிரியா நீங்கள் கடந்து போயிடுவீங்க. ஏன்னா இவன் வந்து முந்தா நாள் இந்த பொங்கல் விழாவுக்கு மட்டும் நேற்று என்ன பண்ணியிருக்கான்னா நாற்பது நிமிஷம் பேட்டி கொடுத்துருக்கான். இந்த மாதிரி வந்து இப்போ ஆர்கனைஸ் ப்ரெஸ் மீட்டில் கூட நாற்பது நிமிஷம் யாரும் பேட்டி கொடுத்தது கிடையாது. இவன் பேட்டி கொடுத்துருக்கான். அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கான், மேடை பேச்சு மாதிரி இவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கான். என்ன பேசுனா அதோட சாராம்சம் என்ன அப்படின்றத நான் பார்க்க போகிறேன். யார் ஏவி விட்டுருக்காங்க, சீமான் எதற்காக இதை செய்து கொண்டிருக்கான் அப்படின்றது தான். ஏன் அவன் பேசுகிறான்னா அவனுக்கு அது அந்த மரியாதை கொடுக்குறதே இப்போ ஓப்பன் மைக்கில் கேமராவில் அந்த மரியாதை கொடுக்குறதே வந்து பெருசு அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைத்து கொண்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவனுடைய நோக்கம், இவனோட நோக்கம் கிடையாது, இவனை இயக்குவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பெரியாரை அகற்ற வேண்டும். அப்போ பெரியார் என்கிற மாமனிதன் இத்தனை வருஷமாக இறந்து இத்தனை வருடம் கழித்து அவரோட புகழ் வந்து குறையவே இல்லை. கடவுள் இல்லை என்று கடவுள் மறுப்பாளர்கள் மட்டும் இல்லாமல், அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவனும் பெரியாரை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா மத ரீதியாக தீவிர மதப்பற்றாளர்களும் பெரியாரை ஃபாலோ பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். ஏனென்றால் அவர்களை அந்த பிரித்து பார்க்கக்கூடிய அறிவை கொடுத்துருக்காரு பெரியார். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா, பெரியாரே ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஏன்னா இந்த கேடுகட்ட நாய் இருக்கான்ல, இவன் இதுக்கு மேலேயே பேசக்கூடாது. முதல் லைன்லேயே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் எந்த தலைவனுமே சொல்லாத ஒரு விஷயத்த பெரியார் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி, நீ வந்து உன் அறிவு கேட்டியவரை யோசிச்சு நீ வந்து அது சரியாக தவறா நீ தான் முடிவெடுக்கணும். நான் சொல்கிறேன்றதுக்காக நீ கேட்காத, யார் சொன்னாலும் நீ கேட்காத, நான் சொல்கிறேன்றதுக்காக நீ கேட்காத.
நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், நீ வந்து உன் அறிவு கெட்டிய வரை யோசிச்சு நல்லதாக கெட்டதா நீ முடிவு எடுத்துக்க அப்படின்னு சொல்லி எந்த தலைவனுமே சொல்ல மாட்டான். அதை சொன்ன பெரியார் அப்போ வந்து என்ன ஆகும், இப்போ இவன் வந்து வேற்று கொள்கையில் இருக்கான்னு வச்சுங்களேன், அப்போ இவரே இப்படி சொல்லியிருக்காரு, எனக்கு அவரோட கொள்கை பிடிக்கல அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் இவன் மீண்டும் மீண்டும் அவரே சொல்லியிருக்காரு என்னென்னா, உனக்கு பிடிக்கலன்னா போப்பா, அவன் அறிவுக்கு எட்டிய வரை யோசிச்சு பார்த்துட்டு நீ செயல்படுன்றாரு. அப்போ நீ பாட்டுக்கு உன் செயல்பாடு இருக்கலாம். ஆனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு யார் யாருடனோ எந்தெந்த தலைவர்களுடனோ ஒப்பிட்டு சண்டை இழுத்து விட்றான். இப்போ வந்து என்னென்னா, ஜாதி ரீதியாக தேவரை உள்ள இழுக்கிறான், அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவரை இழுக்கிறான், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா இஸ்லாமியர்களை உள்ளே இருக்கான். அதாவது திமுகவுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் திமுக விட்டு உடைக்கணுன்றது தான் இவனுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. சரியா? அது காசுக்காக பார்க்குறானா இல்லை ராகாக பண்ணுறானான்றது நான் அடுத்து வரேன். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பெரியாரை வந்து தரக்குறைவாகவும், நான் பெரியாரை விமர்சனம் பண்ண வேண்டாம்னு பெரியாரே சொல்லலை, நம்ம சொல்கிறதுக்கு நம்ம யார், பெரியாரே என்னை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்றோ என்னுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து சொல்லக்கூடாதுன்னு பெரியாரே சொல்லலை. சரியா? அப்போ வந்து இவன் என்ன பண்ணான்னா, இவன் உண்மையை சொல்லியிருந்தானே இவனுக்கு மரியாதை கொடுக்கலாம். இவன் ஒரு அரசியல் தலைவராக இவனை எப்போ பண்ண பார்த்துருக்கலாம் அப்படின்னா, பெரியாருடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வைத்தோ எதிர்வாதம் வைத்தோ, இது இந்த காலத்துக்கு ஒத்து வரல, இது ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க, அதை ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு பேசியிருந்தா ஓகே. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் இவன் வந்து லெனினை சொல்கிறான், மார்க்ஸை சொல்கிறான். லெனின் புரட்சி செய்யவில்லை என்றால் ரஷ்யா என்கிற நாடே வேர்ல்டில் நம்பர் ஒன்னாக இருக்கார். அது வந்து சர்வதேச சதியில் அவர் சிலையை உடைச்சாங்க, அது வேறு விஷயம். அதை கொண்டு வந்து இங்கே கோர்க்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் லெனினும் மார்க்ஸும் தேவைப்பட்டார்கள், இருந்தார்கள். இப்போது அவர்கள் தேவை வந்து இருக்கலாம், இல்லாமையும் போகலாம், அது அடுத்த விஷயம். ஸோ அந்த பழைய கதையை பழைய வரலாறை இவன் இழுத்து சொல்கிறதுன்ற ஒரு விஷயம். இதை தாண்டி நம்ம முக்கியமான மேட்டருக்கு வருவோம். இப்போ இவனோட இது என்னென்னா, பெரியாரை பற்றி நீ அசிங்க அசிங்கமாகவும் தவறான தகவலை பரப்பும்போது என்னன்னா, பெரியாருடைய பின்பற்றாளர்களும் பெரியார் மீது தீவிர பற்றும் காதலும் கொண்டிருக்கிறவர்களும் பெரியாரை பற்றி உண்மையாக புரிந்தவர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களோட இவனை ஏவி விட்டவங்களோட ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, பெரியார் புகழை தமிழகத்திலிருந்து அழிக்க வேண்டும், தமிழர்கள் மனதிலிருந்து நீக்கினா தான் அந்த குரூப் வந்து உள்ளே வர முடியும், அவன் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்க முடியும், கோயிலை வச்சு பிச்சை எடுத்து சாப்பிட முடியும். நான் இப்போ பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மொத்தமாக கொள்ளையடிக்க முடியும் அப்படின்றது தான் அந்த கும்பல். பெரியாரை அகற்றினால் மட்டும்தான் கோயிலில் கொள்ளையடிக்க முடியுன்றது அந்த கும்பல். எனவே பெரியார் புகழை மறைக்க வேண்டும், பெரியாரை தமிழர்கள் இதயத்தில் இந்த தற்கால இளைஞர்கள் மத்தியிலேருந்து அதை இழுக்கணும்னு ஒன்று. ஸோ இப்போ இவன் பெரியாரை வந்து அசிங்க அசிங்கமாக பேச, இன்னொரு விஷயம் அவங்களோடது என்னென்னா, அர்ஜென்ட்டாக என்னென்னா, பிரபாகரன் பெயரை மாவீரன் பிரபாகரன் தமிழ் தமிழ் இனத்தின் தலைவனாக கருதப்பட்ட ஒரு மாவீரனுடைய பேரையும் அசிங்கப்படுத்தணுன்ற ரெண்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அவங்க அடிக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா பிரபாகரன் மீது பற்றுள்ளவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் இளைஞர்கள். ஸோ இப்போ இந்த ரெண்டு பேரையும் இவனை வச்சே காய் நகர்த்துறாங்க. எப்படின்னா, இவன் பெரியாரை வஞ்ச உடனே என்ன ஆகும், வஞ்சிட்டு என்ன பண்ணுவான்னா, கடைசியில் பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வாழ்கன்வான். பிரபாகரன் தலைவன், அவன் வழியில் தான் அரசியல் நடத்தினான். பிரபாகரன் ஈழத்தில் அரசியல் நடத்தினார் இல்லையா? ஸோ வந்து அந்த இதை கடைசியில் இவன் சொன்ன உடனே இவனுக்கு எதிராளர்களும் அரைகுறையாக புரிந்து கொள்பவர்களும் என்ன பண்ணுவான்னா, இவனுக்கு இவன் நம்ம பெரியாரை வைறான்ல, அப்போ இவன் திருப்பி பிரபாகரன் பிரபாகரன் சொல்லும்போது பிரபாகரனை நம்ம அசிங்க அசிங்கமாக திட்டுவோம்னு சொல்லி ஒரு குரூப் திட்டுவான். அப்போ என்ன ஆகும்னா, தமிழர்களே ரெண்டாக உடச்சி என்னென்னா, ஒரு குரூப்பு பெரியாரை திட்டுவான், இன்னொரு குரூப்பு பிரபாகரனை திட்டுவான். அப்போ ரெண்டு பேர் பேருமே டேமேஜ் ஆகுதா? ரெண்டு பேரையும் காலி பண்ணிடுறாங்களா? தமிழ் சமூகத்துலேருந்து அசிங்க அசிங்கப்படுத்தி எதையெல்லாம் பேசக்கூடாது எல்லாத்தையும் பேசுகிறாங்களா? இதுக்கு முற்றிலும் முதல் ஒரு காரணமாக இந்த டுபாகூர் டாகை தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது. இவன் வந்து காசுக்காக செய்கிறானா, உளவுத்துறையில் மாட்டிக்கிட்டானா, இவன் இவனை வந்து அவர்கள் தான் இயக்குகிறார்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் மட்டும்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஆரம்பத்தில் இருந்து இவனை களத்தில் இறக்கி விட்டதுலேருந்து இவன் வந்து பிரபாகரனுடைய பற்றாளனாக தான் இருந்தான் முதல்ல, அந்த ஆர்வத்தில் ஈர்ப்பில் தான் இருந்தான் முதல்ல. அதுக்கப்புறம் போக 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 என்ன ஆகுறான் அப்படின்னா, அதையும் தமிழக அரசியலும் குழப்பி, ஏன்னா பணத்திற்கு அடிமையாகி பெரியாரை எதிர்க்கிற அளவுக்கு போயிட்டான். இப்போ வந்து திமுக ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் பெரியாருக்கே வந்துட்டான். சரியா? இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு பணம் கொடுத்து இந்த ரெண்டு புகழையும் அழிப்பதற்கு இவன் வாயை வச்சே இவன் எதை செஞ்சாலும் சரி, நீங்கள் இந்த விஜய் டிவி, இந்த சன் டிவி, எந்த இதில் பார்த்தீங்கன்னாலும் ஸ்பான்சர் ஒரு முக்கியமான காம்பியர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்போ இந்த இப்போ கூட மதகஜ ராஜா படம் வந்துச்சுன்னா அதில் இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் ஸ்பான்சர் யாருன்னா மார்க்கோ சோப்பு, அது இது எதையா ஒன்று சொல்லுவேன், அமாம் சோப்பு, ஏன்னா ஆர்ஆர் பிரியாணி இப்படின்னு ஒரு பத்து பேரை சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் தான் ஸ்பான்சர், காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணுறான்னா, பிரபாகரன் எழுத்துனா சம்மந்தம் இல்லாமல் பெரியாரை வைத்து விட்டு இந்திய அரசியலை பேசி விட்டு திமுக எடுத்து விட்டு கடைசியில் பிரபாகரனை கோர்த்து விட்டோன்னு என்னன்னா, வைரவன் பூரா பிரபாகரனை பிடித்து வைவார்கள், வைவான், அசிங்க அசிங்கமாக பேசுவான். அப்போ அவங்களோட எண்ணம் ஈடேறிடுதா? ஒரு பக்கம் இவன் வந்து இப்போ இவனோட கும்பல் வந்து பெரியாரை வைய வைய வச்சுட்டு பிர பிரபாகரனை எதிர தரப்பை வைய வச்சு அப்போ ரெண்டு பேரோட புகழையும் அழித்து விட வேண்டும். தமிழ் மண்ணில் ரெண்டு பேர் பேரும் இருக்கக்கூடாது என்பது தான் அவர்களுடைய சதி. யாருடைய? அந்த மூணு பர்சன்டோட சதி. அதற்கு இவன் உடந்தையாக இருக்கான். சரி, இவன் இதில் காசு வாங்கிட்டு பண்ணுறான்னா உளவு பிரிவு இவனை மிரட்டி வைத்திருக்கிறதா, இல்லை இவனை உள்ளே வச்சுப்பேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்களா, இல்லை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அதில் என்னென்னா, இவன் ஒரு பிச்சைக்கார பையன், எச்சக்கலை பையன், சோத்து கஞ்சிக்கு வழி இல்லாமல் அலைஞ்சவன். இவனுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நல்ல சோறே இவன் தின்னது கிடையாது. அது அவன் கூட இருந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா சரக்கு அடிச்சிருப்பான் ஒரு முப்பத்தஞ்சு வயசு படம் கிடம் பண்ணதுக்கப்புறம் என்னென்னா, சிறுபாவையை வச்சு சிறு பாவக்காய் இருக்குல்ல, அதை வறுத்து சரக்கு அடிக்கிறது, முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து சரக்கு அடிக்கிறது தவிர அதிகபட்சமாக வேறு எதுவும் தின்றுப்பானானா எதுவுமே கிடையாது. கஞ்சிக்கு வழி த அதே சோத்துக்கு வழி இல்லாமல் தான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பிச்சை எடுத்து தான் தின்றுருக்கான். எவனா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவான், இல்லைன்னா ஈர துணியை வயிற்றுல கட்டி படுத்து இருந்தவன் தான். ஸோ அப்போ இவன் என்னன்னா பெரிய காருக்கும் பெரிய இடத்து பொண்ணை கட்டணும்னு ஆசைப்படுறது, ஏன்னா பெரிய ஆஃபீஸ் போட்டு உட்காரணும், புதுசாக பெரிய கார் வாங்கணுன்றதெல்லாம் இவனோட அடிப்படை ஆசை. ஏன்னா இவன் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்ல சோறே பார்த்ததில்ல. அப்போ என்ன பண்ணான்னா அதை நோக்கி பயணிக்கிறான். பயணிச்சோன்னா ஒரு ஒரு முன்னாள் அமைச்சரோட மனைவி மகளை கல்யாணம் பண்ணுறான். ஏன்னா அதுக்கப்புறம் என்னென்னா பெரிய கார் வாங்கி ஜாலியாக சுற்றுறான், நல்லது போல சாப்பிட்டுட்டு நல்ல சரக்கு அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். ஸோ இதுதான் இவனுடைய தற்காலிக வாழ்க்கை. அப்போ பணத்திற்காக விலை போகக்கூடியவன், நல்ல வாழ்க்கை வாழணும், பெரிய பங்களாவில் வாழணுன்றது இவனுடைய நீண்ட கால ஆசை. ஸோ இந்த பணத்திற்காகத்தான் இவன் இதை செய்யறான் அப்படின்றது எண்பது பர்சன்ட் உறுதியானாலும் இதுக்குள்ளே உள்குத்து ஒன்று இருக்குது. பணமும் கொடுத்து சரியா சர்வதேச அளவில் மீண்டும் எல்டிடியை கட்டமைத்து விடக்கூடாது என்பதில் மிகப்பெரிய கவனத்தை செலுத்தக்கூடிய நாடுகள் பல நாடுகள் இருக்க இருந்தால் கூட, அமெரிக்கா போன்ற நாடுகளும் இருந்தாலும் கூட, இந்திய இந்தியாவோட உளவு பிரிவும் இதில் வந்து இலங்கையை இயக்குவதே இந்தியாவோட உளவு பிரிவு தான்றதை இங்கே நம்ம சொல்லலாம், அங்கே உள்ளவன் சொல்லுவான், இலங்கையில் இருக்கவர்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா மீள் கட்டமைப்பு எல்டிடி பண்ணிடக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அவன் ஆளைய வச்சு அவனை உளவு பார்க்க வைக்கணுன்றக்காக தான் இந்த சீமானை வைத்து அவர்கள்ட்ட காசையும் வாங்கி பொறுக்கி தின்னுட்டு அவங்க வந்து இப்போ தற்போது என்ன அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்ற எல்லா டீட்டெயிலையும் இவன் வாங்கி சொல்ல வேண்டிய இடத்துக்கு சொல்லிடுவான். இதுதான் இவனோட வேலை. இது நீங்கள் பிற்காலத்தில் உறுதியாக தெரிந்து கொள்வீர்கள். இவன் அடுத்த எலெக்ஷனில் என்ன பண்ணுவான் அப்படின்னா நேராக பிஜேபியோட சேர்ந்துருவான். அதற்கான வேலையை தான் இப்போ ஆரம்பிச்சுட்டு இருக்கான். எப்படின்னா பெரியாரை எதிர்ப்பான், அதை எதிர்ப்பான், இதை எதிர்த்துட்டு கடைசியில் என்ன சொல்லுவான்னா, இப்போ அவன் அதுக்கு தான் வரான், அந்த லைனுக்கு ட்ராக் வந்துட்டு இருக்கான். ஃபைனல் ஃபைனலுக்கு வந்துட்டான், குவார்டர் ஃபைனல் முடிச்சா செமி ஃபைனல் கிட்ட வந்துட்டான். இப்போ இப்போ அடுத்து என்ன சொல்லுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி என்னையா பண்ணுச்சு தமிழனுக்கு, என்ன எதிர்ப்பாக பண்ணுச்சு, இப்படி பண்ணுச்சா அப்படி பண்ணுச்சா, பெரியார் செய்யலையா, கருணாநிதி குடும்பம் செய்யலையா, கருணாநிதி செய்யலையா, கருணாநிதி பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா? இப்போ ஆரம்பிச்சிட்டான். அதை முன்னாடியே சொல்லிட்டான், சங் பரிவாரோட யாரோ அண்ணாவே கூட்டணி வச்சார் அறுபத்தி நாலில் அப்படின்றான். அப்படியே சொல்லி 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 இவர்கள் வைக்கலையா அவர்கள் வைக்கலையா, நான் வைத்தா தப்பான்னு கடைசியில் போய் சாக்கடையில் அந்த பண்ணி இறங்கிரும். சரியா? இதுக்கு தான் இது பிளான் போட்டு காசை வாங்கிட்டு இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இது அங்கே போய் அடைக்கலம் ஆயிரும். இது வந்து எந்த இடத்துக்கோ, கவுண்டமணி ஒரு படத்தில் இருந்தேன், எந்த இடத்துல நின்று வந்தியோ அந்த இடத்துலேயே போய் அடைக்கலம் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பிஜேபியோட இது பண்ணுவான். இப்போ கூட இருப்பவர்களை சமாதானப்படுத்துவதற்கும் தம்பிகளை புரியாமல் இன்னும் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் தான் அவங்க கூட இருக்காங்க. சரியா? அந்த தம்பிகளை ஒரு மனசை இது பண்ணுறதுக்கு திமுகவில் சேர்றதுக்கு நம்ம ஏ பிஜேபிக்காரன்ட்ட சேர்ந்துடலாம்யா, அவன் என்னையா பண்ணான் நமக்கு, நம்ம மட்டும் ஒரு வார்த்தை சொன்னோம்னா இது பண்ணி தரேன்றான், அவன் தனி இளமே வாங்கி தந்துடுவான், இது பண்ணிடுவான்னு சொல்லி மண்டையை கழுவிட்டு தமிழகத்தை வளர்த்தெடுக்கணும்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கிற மோடி ஐயா கையை கரத்தை நம்ம வளப்படுத்தினா தான் ஏன் திமுக சேரலையா, அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா, நம்ம வச்சா என்ன, அவர்களெல்லாம் வச்சு என்ன செஞ்சாங்க, அந்த குடும்பம் சாப்பிட்டுச்சுன்னு இப்படியே கொண்டு வந்து கடைசியில் பவுடர் அடிச்சு என்ன பண்ணிடுவான்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பிஜேபியோட வெண்டையே போட போகிறான்.
ஏன்னா தொண்ணூறு சதவீதம் இவன் பிஏ பிஜேபியோட தான் கூட்டணியில் தான் நிற்பான் அப்படின்றது உறுதியாக இருக்குது. இதை நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க. அப்படி நிற்கலைன்னா இவன் அழிஞ்சிடுவான். அவங்க சேர்க்கல அவங்க சேர்க்கலைன்னா மட்டும்தான் இவன் சேர மாட்டானே தவிர இவன் அந்த அதை நோக்கி தான் அந்த பயணத்தை, அதுக்காக தான் இவன் பெரியாரை பேசிகிட்டு இருக்கு. பல தலைவர்கள் அவர் அவர் வஉசி இதெல்லாம் இழுத்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா இது காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் பிஜேபியோட சேர்றது தான். இவன் எக்கேடு கெட்டால் போட்ட அரசியலில் எவனோட வேணாலும் சேரட்டும், அது மக்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் இவன் தேவையற்ற முறையில் தமிழ தமிழ்நாட்டுக்கு ஒரு மா மானமுள்ள ஒரு தமிழகத்தை ஒரு நாற்பது வருடங்கள் ஏன்னா போராடி, ஏன்னா இந்த சங்கி இந்த கும்பல்கிட்ட அந்த மூணு பர்சன்ட் கும்பல்கிட்ட இருந்து தமிழர்களை காப்பாற்றி தமிழர்கள் படிப்பதற்கும் இந்த தற்காலத்தில் படித்து இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்ததற்கு தமிழகம் இன்னும், அதாவது தமிழகம் முழு வளர்ச்சி அடைந்த அமெரிக்கா மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் சொல்ல வரல. இன்னும் நிறைய குறைகள் இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் படு கேவலமான விஷயங்கள் இருக்குது. நீ ஸ்ரீ ஸ்ரீலங்காவை போய் பார்த்தீங்கன்னா கூட அதை விட தமிழ்நாடு கேவலம் தான், கேவலமாக தான் இருக்குது இந்த பத்து இருபது வருஷமாக. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு டாப்பில் இருக்குது, நம்பர் ஒன் டூவில் இருக்குது. சரியா? குஜராத்தை கம்பேர் பண்ணால் பத்தாவது டாப்பில் இருக்குது தமிழ்நாடு. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா மத்திய அரசு காசு தர மாட்றான், எந்த வளர்ச்சி திட்டத்துக்கும் பணம் தரதில்லை, ஏதாவது அழிவு ஏற்பட்டாலும் பணம் தரதில்லை, நசுக்கி வைத்து கொண்டிருக்கிறான். அவனோட ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான்னா பெரியாரை காமிச்சு இவரை காமிச்சு பெரியாரையும் அசிங்கப்படுத்த வேண்டும். இவன் வந்து புகழ்றான்னு நினைக்கிறாங்க பிரபாகரனை. பிரபாகரனை அசிங்கப்படுத்துறதே இவன் தான். ஏன்னா இவன் வந்து எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் பிரபாகரன் இப்போ கொள்ளையடித்து கொ கொலை பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு ஒருத்தன் ஓடுறான்னு வைங்க, நூறு பேர் விரட்டுறாங்கன்னா நேராக போய் ஒரு நல்ல வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டான்னா அவன் யாருன்னு இந்த விரட்டுற கும்பலுக்கு தெரியாது, அந்த வீட்டை அரிசி நொறுக்கிட்டு போயிடுவாங்க. அதை தான் இவன் பண்ணிகிட்டு இருக்கான். பிரபா எல்லாத்தையும் பண்ணிட்டு பிரபாகரன் தலையில் போட்டுட்டோம்னா எல்லாரும் பிரபாகரனை கழுவி ஊற்றும் போது பிரபாகரன் பேரும் கெட்டு போய் மானம் கெட்டு போயிடும். ஏன்னா இவன் பெரியார் பேரை கெடுத்து விட்டுருவான். ஸோ அப்போ இது ரெண்டையும் அவர்கள் செய்வதற்காகத்தான் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்றதை நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து கோவப்படுறான். ஒரு நிருபர்கிட்ட என்ன சொல்கிறான்னா, தம்பி நீ என்ன கேள்வி கேட்குறியா இல்லை இது பண்ணுறியா, இவர்கிட்ட போய் கேட்டுருவியா அவர்கிட்ட போய் கேட்டுருவியா அப்படின்றான்.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீங்க ஒரு கேள்விதான் கேட்க, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா.
டேய் நீ முதல்ல அரசியல் தலைவர் மாதிரி பேசுகிறா, நீ வந்து எதையா கொள்கை ரீதியாக பேசுகிறேன்னு சொல்லி எதையா பேசுகிற, உன்கிட்ட கேள்வி கேட்டால் நீ வந்து வேறு தலைவர்கிட்ட கேட்பியானா உன்னைய மாதிரி எந்த தலைவன் பேசுகிறான் இந்த நாட்டில்? ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த தலைவராகுது உன்னைய போல் தற்குறியாக பேசினதை மாற்றி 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 பேசி நேற்று ஒரு கொள்கை இன்றைக்கி ஒரு கொள்கை அப்படின்றிய எந்த தலைவன் அப்படி பேசியிருக்கான்? அப்படி பேசினா கேள்வி கேட்பாங்க எல்லாருமே. நீ பொதுத்தளத்துக்கு வர்ற வரேன்ற நீ வரவே மாட்ற, நீ வா பொதுவாக கூப்பிடு, ஒரு ப்ரெஸ் மீட் வை பேசுவோம், எல்லாரும் உட்காருவோம், ஆ வா உன் கொள்கை என்னன்னு சொல்லு. நீ எப்போ பெரியார்? இவன் வந்து சொல்கிறான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிரபாகரன், சரி இதை ஏற்றுக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தலைவரை பார்த்தாராம் பிரபாகரனை. பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாராம், அதுக்கப்புறம் அவர்களோட கொள்கையை மாறிடுச்சான். ரைட், ஒரு ஒரு மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய தத்துவம், ஒரு மனித தத்துவமே மாற்றம் ஒன்றே மாறாதது தான். Right, okay. நீ மாறிட்டேன்னா அப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேயே நீ இதை சொல்லியிருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பத்தில் எதுக்கு என்ன எதுக்கு வந்து நீ வந்து பெரியாரை புகழ்ந்து பேசினா, பதினாலில் எதுக்கு பேசினா, பதினாறில் எதுக்கு பேசின, என்னடா சொல்கிற நீ? நீ வந்து மாறிட்டேன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மாறிட்டேன்னா அதுலேருந்து நீ மாறி இருக்கணும்ல, பெரியாரை எதிர்த்துருக்கணும்ல. அப்போ இந்த ஆறு ஏழு வருஷமாக எதுக்கு இது பண்ண? இப்போ காசை வாங்கிட்டு வந்துட்டு அவங்ககிட்ட அவங்க சொல்லி விடுற அஜெண்டாவுக்கு வந்து வேலை பார்த்துட்டு நீ அன்னைக்கு பிரபா பிரபாகரனை பார்த்த உடனே பெரியாருக்கு எதிராக மாறிட்டேன்ற, எங்கடா மாறின நீ? உனக்கு இவ்வளோ தான் பார்த்துக்கோ. ஏன்னா நீ அரசியல் ரீதியாக பேசு, கருத்தியல் ரீதியாக பேசு, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கான் தமிழ்நாட்டில். ஏன்னா இப்போ தேவையில்லாமல் வந்து அவனுக்கு கைக்கூலியாக இருந்துக்கிட்டு தமிழர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தி புரியாத தமிழ் பிள்ளைகள்கிட்ட வந்து தவறான ஒரு வழிகாட்டுதல் வழிநடத்தலை போட்டு நீ பிரபாகரன் அவர்களுடைய மாவீரன் பிரபாகரன் பேரையும் கெ கெடுத்து குட்டிச்சவராக்கி பெரியார் அவர்களுடையும் பே பேரையும் கெடுத்து நாசமாக்குறதுக்கான டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்க நீ. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.